Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரிவிங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், பிசினஸ் எப்படி இருக்கும் என அனைத்து விஷயங்களையும் பொதுவான நமது ராசி பலன் வாயிலாக இந்த வீடியோல டீட்டெயில்டு அனலைஸ் பண்ண போறோம். இந்த வீடியோவை மறக்காம கடைசி வரைக்கும் பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. ஒருவேளை உங்களுடைய ராசி வேற ராசியாக இருந்தால் கீழே வந்து டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் அனைத்து விதமான பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான லிங்க் வந்து நான் கொடுத்துருக்கேன். ஸோ உங்க ராசிக்கான பலன்களை நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்கலாம். டெஸ்கிரிப்ஷன் பகுதியை செக் பண்ணிக்கோங்க. உங்க ராசிக்கான பலன்கள் நீங்கள் அதில் கிளிக் பண்ணி பார்த்துக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for ever friends. இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து இறைவனுடைய பரிபூர்ண அருளை பெற்று அனைவரும் மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்து சிறப்பான நெறியுடன் வாழும்படி அனைவரையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொண்டு இன்றைய தின ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகலாம் வாங்க. இன்றைய தினம் பதினெட்டாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருட ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் மார்கழி மாதம் மூன்றாம் நாள். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது பன்னிரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கிறாருங்க. ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறார். மேலும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் மூன்று கிரக சேர்க்கையாக புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. இன்றைய தினம் குரு பார்வையானது தொழில் ஸ்தானத்தின் மீதும் தொழில் ஸ்தானாதிபதி மீதும் விழுகிற ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் இப்பொழுது காத்திருக்குங்க. எனவே இன்றைய தினம் உங்களுக்கு இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் சில காஸ்ட்லியான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய ஒரு ஆனந்தமான தினமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இன்றைய தினம் நிறைய இருக்குங்க. இன்றைய தினத்தை சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க இன்னைக்கு என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நமது துலாம் ராசி அன்பர்கள் கிரே கலரை யூஸ் பண்ணலாங்க. கிரே கலர் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் த்ரீ மூன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் ஸ்போர்ட்ஸ்ல ரொம்ப ஈடுபாடு உங்களுக்கு அதிகரித்து காணப்படுங்க. வெளிப்புற விளையாட்டுகள், அவுட்டோர் கேம்ஸ் இருக்கு இல்லையா, அதுல இன்னைக்கு நீங்க ரொம்ப ரொம்ப ஆர்வமா செயல்படுவீங்க. அது உங்க உங்களை ரொம்ப கவரக்கூடிய வகையில் அந்த அவுட்டோர் கேம்ஸ் வந்து இன்னைக்கு இருக்கும். மேலும் இன்றைய தினம் நீங்கள் தியானம், யோகா போன்றவற்றை செய்வதும் உங்களுக்கு நல்ல ஆதாயம் தரக்கூடியதாக இன்றைய தினத்தை மாற்றி தருங்க. எனவே நாளுடைய ஆரம்பத்திலேயே அதை செய்து கொள்வது உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும். மாலை நேரத்துல நிறைய பணம் உங்களுக்கு செலவாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால செலவுகள் கூடுங்க. இந்த நேரத்துல நீங்க முடிந்த வரைக்கும் செலவுகளை தவிர்க்க தவிர்த்து விடுவது நல்லது. உங்களால சில செலவுகளை வந்து இப்போதைக்கு வேணாம்னு சொல்லி தள்ளிப்பட முடிஞ்சா கண்டிப்பா அது தாராளமா இப்போ நீங்க செய்யலாம். ஏன்னா உங்க ஃபியூச்சருக்கு உங்களது நிதி நிலைமை மேம்பட அது கண்டிப்பா உதவிகரமா இருக்கும். எனவே முடிந்த வரைக்கும் செலவு செய்யறதை மட்டும் இன்னைக்கு நீங்க தவிர்த்துட்டீங்கன்னா இன்னைக்கு மாதிரி ஒரு அற்புதமான நாள் உங்களுக்கு கண்டிப்பா கிடையாது நண்பர்களே.
தொழிலில் மிக மிக சிறப்பான வளர்ச்சிகள் இருக்குங்க. தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் ஒரு பொன்னான தினம். இந்த தினம் வியாபாரம் மிகச்சிறந்த வகையில் முன்னேறக்கூடிய யோகம் இருக்கு. நிறைய வகையில பணம் உங்களுக்கு வரும். பழைய பாக்கிகள்லாம் வசூலாகக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே பாக்கிகள் வசூலாவதால் இன்றைய தினம் உங்களது சேமிப்பு கண்டிப்பாக உங்களுக்கு கை கொடுக்கும் என்பதால் உங்களது சேமிப்பில் கொஞ்சம் கூடுதல் கவனம் நீங்கள் செலுத்துங்க நண்பர்களே. சில பேர் வந்து வீடு வாங்கணும், அசைய சொத்துக்கள் வாங்கணும்னு சில திட்டங்கள் போட்டிருப்பீங்க. அதெல்லாமே இன்னைக்கு நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கு. இன்றைய தினம் யாருடனும் நீங்கள் வாக்குவாதங்கள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். இன்றைய தினம் நீங்கள் முடிந்த அளவை பேச்சை கட்டுப்படுத்தி நிதானமாக செயல்படுவது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சில பேர் வந்து உங்க செயல்பாடுகளை குத்தங்குறை கண்டுகிட்டே இருப்பாங்க. குறிப்பா உங்க வீட்டுல வந்து சில பேர் வந்து குத்தங்குறை கண்டுகிட்டே இருக்கக்கூடிய சூழ்நிலை இன்னைக்கு உருவாகலாம். அதனால நீங்க யார்ட்டையும் எந்த விதமான வாக்குவாதங்களையும் இன்றைய தினம் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். இன்றைய தினம் மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக உங்களுக்கு அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு நீங்க ஸ்பெஷலாக ஏதாவது செய்யணும் அப்படின்ட்டு பிளான் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களால செயல்படுத்தக்கூடிய, உங்களால செய்து கொடுக்கக்கூடிய சாத்தியமுள்ள நல்ல உறுதியான நிலைப்பாடு உள்ள விஷயங்களை பற்றி நீங்க இன்னைக்கு வாக்குறுதிகளாக கொடுக்கலாம் நண்பர்களே. நிச்சயமாக நீங்கள் கொடுக்கக்கூடிய வாக்குறுதிகள் உங்களது எதிர்கால உங்களது வாரிசுகளுக்காக மனசுல நல்லா ஞாபகம் வச்சுக்கூடிய அளவுக்கு நல்ல ஒரு பொக்கிஷமாக இது அமையும் என்பதால் இன்றைய தினம் உங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நீங்க சிறப்பாக பிளான் பண்ணி உங்களுக்கு இதை செஞ்சு தரேன் நீங்க உங்க குழந்தைகளுக்கு வந்து கமிட்மெண்ட் கொடுக்கலாம் நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களை புரிந்து கொள்வது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்கினியருடன் சேர்ந்து மிகச்சிறப்பாக உங்களது காதல் உணர்வுகளை நீங்கள் அனுபவித்திட வேணும் அப்படின்னா மனசிற்கு குழப்பமான சில விஷயங்களை இன்றைய தினம் நீங்கள் வந்து பேசாமல் இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் உங்களது அன்புக்குரியவரிடம் நீங்கள் குழப்பமான விஷயங்களை பேசி அவங்களையும் குழப்பி விட்டுறாதீங்க. நேரத்துடைய மதிப்பை உணர்ந்து செயல்படுங்கள். கண்டிப்பாக நேர மேலாண்மையுடன் செயல்படுங்கள். இன்றைய தினம் உங்களது மனம் கவர்ந்த அன்புக்குரியவரை நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள். அமைதியாக வாக்குவாதங்கள் இல்லாமல் உங்களது காதல் வாழ்க்கையில் இன்றைய தினம் நீங்கள் அப்ரோச் பண்றது நல்லது நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்கிறது கஷ்டமா இருக்கக்கூடிய நபர்கள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா அவங்களோட நீங்க நேரத்தை செலவிடுறது, அதற்காக நீங்கள் நேரத்தை செலவிடுவது, மற்றவங்களை புரிஞ்சுக்கணும்னு நீங்க யோசிக்கிறது ரொம்ப ரொம்ப பயனற்ற ஒரு விஷயமாக அது அமையும்ன்றதுனால எதிர்காலத்துல தொல்லை தருமே தவிர வேற ஒன்றையும் தராதுங்கிறதுனால அந்த மாதிரி விஷயங்களை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது நல்லது நண்பர்களே. உங்களால் புரிஞ்சுக்க முடியாதவங்களுக்கு நீங்க அப்படியே விட்டுறது தான் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் உங்களது திருமண மாணவர்களாக நீங்கள் இருந்தால் உங்களது வாழ்க்கை துணையுடன் இனிமையாக உங்களது நேரத்தை நீங்கள் செலவிடக்கூடிய யோகம் இருக்குங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடன் யாராவது பேசணும்னு விரும்பினா கண்டிப்பாக நீங்க அவங்களுக்காக நேரம் ஒதுக்கி அவர்களுடன் அமைதியாக நீங்கள் செய்யக்கூடிய காரியங்களுக்கும் நீங்கள் பேசிய பேச்சுகளுக்கும் விளக்கம் அளிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இதன் மூலமாக நல்ல ஒரு புரிதல் ஏற்படக்கூடிய நாளாக நீங்கள் இன்றைய தினத்தை மாற்றிக்கொள்ள முடியும். ஆரோக்கியம் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாம் நீங்குங்க. குடும்பத்தை அமைதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை ஆகியவை கண்டிப்பாக பெருகும். வாக்குவாதங்களை மட்டும் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டாம். பழைய பாக்கிகள் வசூலாகும் என்பதால் இன்றைய தினம் பண வரவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை தான் இருக்கு நண்பர்களே. எனவே மிக மிக சிறப்பான ஒரு நல்ல நாளாக இன்றைய தினம் உங்களுக்கு அமையுது.
நண்பர்களே, எங்களுக்கு நிறைய பேர் மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு இருக்கீங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப மனமகிழ்ச்சியை தருது நண்பர்களே. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஸோ தொடர்ந்து நீங்கள் ஆதரவு கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். புதியவர்களும் நமது Thulam Today rasi palan சேனலை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இதனால நான் ஏற்கனவே தினமும் சொல்ற மாதிரி ரெண்டு பெனிஃபிட்டுங்க. முதலாவது என்னன்னா, நமது பொதுவான rasi palangal ஒரு வழிகாட்டியாக, ஒரு நண்பனாக ஒரு நாள் முன்னாடியே வந்து உங்களுக்கு மொபைலில் நோட்டிஃபிகேஷன் மூலமா வந்துட்டு இருக்கணும். அதுக்கு நீங்க நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருந்தீங்கன்னா தான் அது வரும். ஸோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுல எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பொன்னான கருத்துக்களும் அவசியம். அதை கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். புதியவர்கள் கண்டிப்பாக நமக்கு ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது, யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களா இருக்கீங்களோ, இன்றைய தினம் பழைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரி, அது நல்ல முடிவுக்கு வந்து இன்றைய தினம் உங்களது மன நிம்மதியை பெருக்கக்கூடிய ஒரு நல்ல யோகமான சூழ்நிலை இன்றைய தினம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. எனவே பிரச்சனைகள் தீரும் மகிழ்ச்சியான நாளாக உங்களுக்கு இன்னைக்கு அமையுது. இது தவிர உங்களுக்கு இன்றைய தினம் உங்களுடைய வெகுநாள் பிரச்சனைகள் தீர்வதன் மூலமாக உங்களது ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக மேம்படுங்க. இன்றைய தினம் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கட்டுப்படுத்துறது உங்களுக்கு நல்லது. உங்களது உடல் ஆரோக்கியத்திற்காக சில செலவுகள் நீங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. எனவே தேவையான செலவுகளை மட்டும் செய்யுங்கள். மற்ற செலவுகளை இன்றைய தினம் தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்ல பலன்களை தரும் நண்பர்களே. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு நிதி நெருக்கடி ஏற்படக்கூடிய வகையில் நீங்கள் எந்த விதமான ஆடம்பரமான பொருட்களையும் வாங்கிவிட வேண்டாம். வெளியூர் சென்று நீங்கள் இன்றைய தினம் பயணங்கள் மேற்கொள்ளணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதற்கான நல்ல வாய்ப்புகள் இன்றைக்கு உங்களுக்கு இருக்குங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் பதட்டப்படாதீங்க, நிதானமா செயல்படுங்க. இன்றைய தினம் வெற்றிகரமான நாளாக கண்டிப்பா உங்களுக்கு மாற்றித்தர காத்திருக்கு நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகளுக்கு இன்றைய தினம் உங்களுக்கு குறைவில்லை. கண்டிப்பாக நிதானித்து செயல்படுங்கள். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இன்றைய தினம் யாருக்காகவும் நீங்கள் எந்த விதமான செலவுகளும் வந்து பெரிய அளவில் செய்து கொடுக்காதீங்க. முதலீடுகள் செய்வதை தவிர்த்து விடுவது உங்களுக்கு நல்லது. ஏன்னா எதிர்பாராத சில செய்திகள் மூலமாக நெருக்கடிகள் உங்களுக்கு ஏற்படலாம். அதை நீங்கள் சிறப்பாக சமாளிக்க பண உதவி கூட உங்களுக்கு தேவைப்படலாம் நண்பர்களே. எனவே பணத்தை மிச்சம் பண்ணுங்கள் முடிந்த அளவுக்கு. யார்கிட்டையும் இதை நான் செஞ்சு தரேன் அதை நான் செஞ்சு தரேன்ட்டு வாக்குறுதிகள் கொடுக்காதீங்க. உங்களால செய்ய முடியாத வாக்குறுதிகளை கொடுத்துட்டு நீங்க கஷ்டப்பட வேண்டாம். கொஞ்சம் நிதானித்து செயல்படுங்கள். பேச்சில் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. ஆடம்பரமான பேச்சுக்களை நம்பி சில முதலீடுகளை நீங்க செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை அதிலும் முதலீடு செய்து ஏமாந்து விடாதீர்கள். உங்களுக்கு நல்ல நன்மைகள் கண்டிப்பாக காத்திருக்கு. சில நகைகள் வாங்கக்கூடிய யோகம் இருக்குங்க. பொன் பொருள் சேர்க்கை ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டு உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. மேலும் நமது வீடியோ பத்தின உங்களுக்கு பொன்னான கருத்துக்கள் அது எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது நமது வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்க உதவிகரமாக இருக்கும் என்பதனால அனைவருமே நமது சேனல் பற்றி உங்களது கருத்துக்களை வந்து கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நம்மோடு எப்போதும் இணைந்திருங்கள். உங்களுடைய கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். மறக்காம லைக் பட்டன் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அழுத்தி விடுங்க. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends. Have a wonderful day.